Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வீடென்று எதை சொல்வீர்? வீடுன்னு சொல்லுவோம். அதுவும் சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அதில் எவ்வளோ மெமரிஸ் இல்லை. அதுவும் முத முதல்ல புது வீடு கட்டி அதில் போகும்போது அவங்களுக்குள்ள ஃபீலிங்கே வந்து வேறு லெவலில் இருக்கும். பட் இந்த கதையில் என்ன தான் நடந்துச்சு கேட்கலாமா? வீடென்று எதை சொல்வீர்? நான் பார்த்து ஒவ்வொரு கற்களாக எடுத்து வைத்து கட்டி கூடாரம் அமைத்து தரைக்கு என்ன நிறத்தில் டைல்ஸ் போட வேண்டும் என்று கணித்து சுவரில் எங்கேயெல்லாம் அலமாரி அமைப்புகள் வைக்க வேண்டும் என இரவு பகலாக முடிவு செய்து கட்டிய ஒரு வீடு இது ஒரு வீடா என்று முனிசிபல் அலுவலர்கள் வந்து வரிசையாக இருந்த எட்டு வீடுகளையும் இடித்து போட்டுவிட்டு போய்விட்டார்கள். மோகனுக்குள் கண்ணீர் அலை புரண்டது. அது குமரி விடக்கூடாது என அடக்கி கொண்டான். தன் வீட்டு சாமான்கள் தெருவோர மூலையில் குவிந்து கிடக்க மகன் விஜயை பிடித்து கொண்டு முந்தானையால் மூக்கை சிந்திக் கொண்டு நின்றாள் மோகனின் மனைவி நீலா. வீட்டுக்காரன் கணேசன் தன்னுடைய வீட்டு சாமான்களை டெம்போவில் ஏற்றிக்கொண்டு தங்கை வீட்டுக்கு கிளம்பினான். பத்து ஆண்டுகளாக தேடப்படாத ரோட்டிற்கு திடீர்னு பலியான எட்டு வீடுகளும் இடிபாடுகளோடு நின்று கொண்டிருந்தன. ஒவ்வொருவரும் தங்கள் பொருட்களை ஒதுக்கி வேறு இடம் மாற்றுவதற்கு ஓடிக்கொண்டிருந்தனர். நான் எங்கே போவது? இந்த பட்டணத்தில் உறவும் நட்பும் இல்லாதது எவ்வளவு பிரச்சனையாகிவிட்டது. இன்று காலை வரை சாப்பிட்டு டிப்பன் எடுத்துக்கொண்டு அலுவலகம் கிளம்பியவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெகு லகுவாக ஓடிக்கொண்டிருந்த என்னில் எவ்வளவு பெரிய பூதாகரமான பிரச்சனையை தூக்கி கொண்டு வைத்து கொண்டு போய்விட்டீர்கள். வீடென்று எதை சொல்வீர்கள்? பாழாய் போன கவிதை இந்த நேரத்திலும் வாசித்ததை திரும்பவும் இதயத்தில் கொப்பளித்தது. கையிலிருந்த பாலகுமாரனின் மெர்க்குரி பூக்கள் நாவலில் பாலன் எழுதிய கவிதை. திரும்பவும் பயம் சிதறிப்போய் சிரிப்பு வந்தது. வீடென்று எதை சொல்வீர்கள்? இதோ சிதறி கிடக்கும் இந்த கல்லும் மண்ணுமா? இல்லை மொட்டையாக கிடக்கும் இந்த குட்டி சுவரா? வீடென்று எதை சொல்வீர்? திரும்ப சொன்ன மனசை அதட்டத்தான் முடிந்தது. வீடு என்றால் அதற்கு அர்த்தம் புரியாது போய்விட்டதே. எனக்கு எத்தனையோ கோடி வீடுகள் இந்த பூமியிலே. ஆனால் எனக்கும் இந்த ஏழு ஒண்டி குடித்தனக்காரர்களுக்கும் மட்டும் வீடில்லாமல் இருந்த வீட்டை யாரோ எங்கோ எதையோ குறிப்பிட்டு இருபத்தி ஏழு வருடமா மாறி மாறி புது வீடுகள் வந்து திடீரென்று வந்து உடைத்து தள்ளிவிட்டு ரோடு போட போகிறார்கள். முனிசிபல் கமிஷனர் மிகவும் தந்திரக்காரராம். கோர்ட்டில் ஸ்டே வாங்கும் முன் உடைத்துவிட வேண்டும் என கங்கணம் கட்டி முன்னறிவில்லாமல் வந்து உடைத்து விட்டாராம். மனதார அவனுடைய வயிற்றில் ஓங்கி ஒரு சவுட்டு விட வேண்டும் போல் தோன்றியது. என் வீட்டை உடைத்து போட்டுவிட்டு போனதால் என் குடும்பம் இங்கே நடுத்தெருவில் நின்று அடுத்த கணம் என்ன செய்யவென்று தெரியாமல் திருவிழா கூட்டத்தில் காணாமல் போன குழந்தை போல விழித்து கொண்டிருக்கும் பிள்ளை போல் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். நீலா அருகில் வந்து, என்னங்க சும்மா இப்படியே நின்றுக்கிட்டு இருந்தா எப்படி? இன்றைக்கு ஒரு நாளுமாவது இங்கே எங்கேயாவது தங்கிக்கிறதுக்கு இடம் பார்க்க கூடாதா? நாளைக்கு எங்கேயாவது வாடகை வீடு பார்த்து போயிடலாம் என கண்ணீரோடு தட்டு தடுமாறி கேட்டாள்.
எனக்கும் ஆபீஸும் வீடும் தவிர நட்புன்னு சொல்லிக்கிற மாதிரி இங்கே அதிகமாக நான் யாரோடும் கலந்து கொள்ளவில்லையே. நான் என்ன செய்யட்டும் நீலா என்று மோகன் சொல்லி கொண்டிருக்கும் போதே கணேசன் அந்த டெம்போவில் திரும்பவும் வந்து இறங்கினான். என்ன மோகன், வேறெங்காவது இடம் பார்க்க கூடாதா? அருகில் வந்து கேட்டான். இந்த நேரத்தில் உடனடியாக வாடகை வீடு எங்கே போய் பார்ப்பது? யார் உடனே வீடு தருவார்கள் கணேசன்? அதுவும் சரிதான். எல்லா சாமான்களையும் ஏற்றிக்கொண்டு என்னோடு வாருங்கள். என் தங்கையின் வீடு பெரிது. அங்கே தங்கிக் கொண்டு வேறு வாடகை வீடு கிடைத்ததும் மாறிக்கொள்ளலாம். உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமோ, நீ போயிட்டு வா என்றான் மோகன். சிஸ்டர், மோகனுக்கு எடுத்து சொல்லுங்கள். எவ்வளவு நேரம் இப்படி நடு ரோட்டில் நின்று கொண்டிருப்பீர்கள்? நீலா திரும்பி மோகனை பார்த்தாள். அந்த கண்களில் இருந்த சோகமும் துக்கமும் புரிந்த மோகன் அரை மனதோடு தன் வீட்டு சாமான்களை பக்கத்து வீட்டு கணேசனின் டெம்போவில் ஏற்ற ஆரம்பித்தான். கணேசனின் சாமான்களோடு மோகன் வீட்டு சாமான்களையும் இறக்கி வைத்துவிட்டு, நாளைக்கு முதலில் வாடகை வீடு தேடியாக வேண்டும். அப்புறம் இன்னும் P F loan, bank loan, office advance எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு இடத்தில் முனிசிபல் ஆபீஸில் தீர விசாரித்துவிட்டு வீடு வாங்க வேண்டும். கணேசனின் தங்கையின் வீடு எளிமையாக சுகாதாரமாக இருந்தது. என்னுடைய வீடு மட்டும் ஏன் இடிக்கப்பட்டது? வீடு வீடு என எதற்காக எல்லோரும் அலைகிறோம் என்று யோசித்தவாறு ஜன்னல் பக்கம் வந்தான் மோகன். அங்கே அவன் வைத்திருந்த மெர்க்குரி பூக்கள் விரிந்து மர்லனின் கவிதை திரும்பவும் வீடென்று எதை சொல்வீர் என்று கேட்டது. அந்த சோகத்தில் நாளைக்கு செய்யும் வேலைகளின் ஆயத்தத்திலும் நின்று கொண்டிருந்த மோகனுக்கு அந்த கவிதையை வாசித்த போது ஒரு முறை சிரிப்பு வந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயம்லாம் இன்னும் நடந்துட்டு தானே இருக்குது. காலங்காலமாக இருந்துட்டு இருக்கிற வீட்டில் ரோட்டை அகலப்படுத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வீடு வந்து அப்படியே இடிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? என்னதான் வந்து அதுக்கு மாற்றுதலாக அவங்க இடம் எதுவும் நமக்கு கொடுத்தாலும் நம்ம இருந்த வீடு மாதிரி வருமா? வீடு வீடு தாங்க. நம்ம சின்ன குழந்தைங்கள்ட்டலாம் பேசும்போது அப்படி தான் இருக்கும். அதாவது நாங்கள்லாம் அப்படி அப்படி சொல்ல மாட்டோம். ஏ எங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு வீட்டை பற்றியே தான் நம்ம இழுத்து இழுத்து பேசுவோம். எல்லாருக்குமே அவங்கவுங்க வீட்டில் நிறைய மெமரிஸ் இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், அந்த கவிதையில் வர மாதிரி வீடென்று எதை சொல்வீர்கள்? கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.